புதினா செடி கடையில் வாங்குவோம் இல்லையா, அதில் இலையெல்லாம் நல்லா எடுத்துட்டு தண்ணியில் வந்து நல்லா தண்டியாக இருக்கிற குச்சியாக பார்த்து ஒரு 4லேருந்து 5 நாள் தண்ணியிலேயே போட்டு வச்சுருங்க. வச்சிங்கன்னா எங்கே இருங்க, வேர் எல்லாத்துலேயுமே வேர் இருந்தால் குட்டி குட்டி வேராக விட்டு வந்திருக்கும். நம்ம எப்படி வச்சாலும் வந்து தரையில் வச்சா வரமாட்டேங்குது, தொட்டியில் வச்சாலும் வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இப்படி பண்ணி பாருங்கள், நல்லா வரும். பார்த்தீங்கனாலே எல்லாத்துலேயும் இங்கிறங்க தளிரே வந்து விட்டுருச்சு. இப்படி நல்லா வேர் விட்டு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம தொட்டியில் ஊண்டலாம். இப்போ நான் வந்து இந்த புதினா குச்சியை வந்து இந்த மனோரஞ்சிதம் வச்சுருக்கேன். அந்த பெரிய ட்ரம்மு, அந்த ட்ரம்மில் வந்து நான் ஊண்டி வைக்க போகிறேன். நீங்கள் தனியாக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. பார்த்து அடியில் வந்து உடஞ்சிடாமல் பார்த்து வைங்க. இங்கே இருங்க, இந்த ஒரு குச்சியில் எத்தனை வேர் விட்டுருக்கு அப்படின்ட்டு. இங்கே இருங்க, எல்லாத்தையும் நான் வந்து நல்லா ஊண்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஊண்டி வச்சதுக்கப்புறம் இதை வந்து எப்பயுமே ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், தண்ணியில் போட்டு வச்சு பதியம் போட்ட எல்லா புதினா குச்சியும் எவ்வளோ சூப்பராக முளைச்சிருச்சு அப்படின்ட்டு.
இருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த புதினா குச்சியை இந்த தண்ணியில் போட்டு பதியம் போட்டு வச்சுருக்கேன்ப்பா. இருங்க, வேரெல்லாம் எப்படி விட்டுருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே வந்து கொஞ்சம் நல்லாவே வளர விட்டேன், எப்படி வருது அப்படின்ட்டு. இதே மாதிரி பதியம் போட்டு தான் இதையும் நான் ஊண்டி வச்சேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கப்பா. Thank you.